இரண்டாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் அழைக்கிறார்கள். இதெல்லாம் ஆன்மீகமயமான செய்திகள். ஜிப்ரீலுடைய அழைப்பை ஏற்றவர்கள் புறப்பட்டு போய் ஹஜ் செய்து முடித்துவிட்டு அங்கே மரணிப்பார்கள். அப்படி லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். சில பேர்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா? ராஜ வாழ்க்கை, மக்கால போய் மௌத்தாகணும், மதீனால போய் மௌத்தாகணும். அப்படி கேட்கிற உள்ளங்களுக்கு அல்லாஹ் சில வாய்ப்பை கொடுத்து விடுகிறான். உலகத்தில் அது பெரும் பாக்கியம். அப்படி மௌத்தானவங்களை கணித்துக் கொள்ளுங்கள், இவர் ஜிப்ரீலின் அழைப்பின் பெயரில் வந்தவர். மூணாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அழைப்பு. நல்லவராக புறப்பட்டு நல்ல முறையிலே ஹஜ் செய்து ஹாஜியாக தாயகம் திரும்பி மௌத்து வரைக்கும் ஹாஜியாராகவே வாழ்வார். இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அழைப்பு. நான்காவது ஒரு அழைப்பு, அல்லாஹ் இந்த உம்மத்தை பாதுகாப்பானாக, ஷைத்தானும் ஹஜ்ஜுக்கு அழைக்கிறான். ஷைத்தானும்.